NAVASKANI எம்பி பதவி காலி, அண்ணாமலை வெச்ச ஆப்பு, வாயால் கெட்ட நவாஸ்கனி. திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான சர்ச்சை தொடர்ந்து வெடித்துக் கொண்டிருக்கிறது. இது கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா என இரண்டு தரப்புக்கு எதிரான சர்ச்சை திருப்பரங்குன்றம் பகுதியில் ஒருவித பதற்றமான சூழலை உருவாக்கி வருகிறது. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் அசைவ உணவு சமைத்து மலையின் புனிதத்தை கெடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என ஒரு தரப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. மறுதரப்பு நாங்கள் மலை மேல் ஆடு வெட்டுவோம் என ஆட்டுக்குட்டிகளை தூக்கிச் செல்ல முயன்றது. அதை தடுத்து நிறுத்தியது காவல்துறை. இந்த நிலையில் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்தார். அப்போது அவருடன் வந்தவர்கள் மலையில் அசைவ உணவு உண்ணும் புகைப்படத்தை அவருடைய சமூக வலைதளத்தில் பகிர்ந்த நவாஸ்கனி அங்கிருந்த காவல்துறையிடம் சமைத்த அசைவ உணவை எடுத்துச் செல்ல தடை இல்லை என காவல் ஆணையர் கூறியதை அடுத்து சமைத்த அசைவ உணவை எடுத்துச் சென்று மக்கள் உண்டனர் என சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தார் நவாஸ்கனி. இந்த நிலையில் நவாஸ்கனியின் இந்த செயல் மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் விதமாக உள்ளது. அவர் பதவி விலக வேண்டும் என்று பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியிருந்தார். நவாஸ்கனி பதவி விலக வேண்டும் என அண்ணாமலை பேசியதற்கு பதிலளித்த நவாஸ்கனி, நான் அங்கு சென்று பிரியாணி சாப்பிட்டேன் என்று நிரூபிக்காவிட்டால் அண்ணாமலை பதவி விலகுவாரா? நான் கூட்டத்தை அழைத்து சென்று பிரியாணி சாப்பிட்டதை நிரூபித்து விட்டால் நான் பதவி விலக தயார் என பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு நவாஸ்கனிக்கு சவால் விடுத்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலைக்கு தனது ஆதரவாளர்களுடன் சென்ற ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி இந்து மக்கள் புனிதமாக கருதும் திருப்பரங்குன்றம் மலையில் அமர்ந்து அவருடன் வந்தவர்கள் அசைவ உணவு உண்ணும் புகைப்படத்தை அவரது சமூக வலைதள பக்கத்திலேயே பகிர்ந்திருந்தார் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் தற்போது அசைவ உணவு உண்டதை நிரூபித்தால் தனது பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்கிறார். அப்படி கூறும் காணொலியிலேயே இறுதியாக தனது ஆதரவாளர்கள் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் அசைவ உணவு உண்டதையும் ஒப்புக்கொள்கிறார் என நவாஸ்கனி சமூக வலைதள பதிவையும் அவருடைய பேட்டியையும் ஆதாரத்துடன் வெளியிட்ட பாஜக தலைவர் அண்ணாமலை, நாட்டின் இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் கட்டுப்படுவேன் என்ற உறுதிமொழியை ஏற்று பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற நவாஸ்கனி அதனை முழுமையாக மீறியிருக்கிறார் என சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, மேலும் திருக்கோவில் மலையில் அசைவ உணவு உட்கொண்டதை அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டதன் ஒரே நோக்கம் இந்து சமய மக்களை புண்படுத்துவது மட்டுமே. தான் கூறியதைப் போல கோவில் மலையில் அசைவ உணவு உண்டதை நிரூபித்தால் பதவி விலக தயார் என்று கூறியிருக்கும் நவாஸ்கனி அவரது வாயாலேயே உண்மையை ஒப்புக்கொண்டதால் உடனடியாக அவர் பதவி விலகுவதோடு தமிழ் மக்களின் மனம் புண்படும்படி முருகப்பெருமான் திருக்கோவிலை அசுத்தப்படுத்தியதற்கு பொதுமக்களிடம் மன்னிப்பும் கேட்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என பாஜக தலைவர் அண்ணாமலை ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி சவாலுக்கு ஆதாரத்துடன் விளக்கம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் சவாலில் தோல்வியை ஒப்புக்கொண்டு எம்பி பதவியை நவாஸ்கனி ராஜினாமா செய்ய வேண்டும் என மக்களின் குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளது.